சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய ஆதாரங்களில் ஒன்றான சோழவரம் ஏரி ஒட்டுமொத்த பாதுகாப்புக்கு எந்த குந்தகமும் இன்றி பாதுகாப்பாக உள்ளது என்று நீர்வளத்துறை தெரிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அந்த ஏரியின் கரையில் ஏற்பட்டுள்ள விரிசல்கள் குறித்து நீர்வளத்துறை விளக்கம் அளித்துள்ளது. அதில் ஏரியின் புவியியல் அமைப்பு மற்றும் நிலத்தடி நீரோட்டமே தற்போதைய விரிசல்களுக்கு காரணம் என கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏரியில் ஏற்பட்டுள்ள விரிசல்கள் தற்காலிகமாக சிமெண்ட் கலவை மற்றும் தார்பாலின் கொண்டு மூடப்பட்டு வருகின்றன என்றும் உயர்மட்ட தொழில்நுட்ப குழு ஆய்வு செய்து உடனடி சீரமைப்பு பணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய நீர்வள ஆணையத்தின் பரிந்துரைப்படி 120 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைப்பு பணிகளுக்கான முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advthanthitv@dttv.in.